Welcometo kutti chutties.
புத்திசாலி குரங்கு. மிகவும் அடர்ந்த காடு ஒண்ணு இருந்தது. அந்த காட்டுக்கு நடுவுல வெயில் காலத்துலயும் வற்றாத ஆறு ஒண்ணு ஓடிட்டு இருந்தது. காட்டுல உள்ள எல்லா விலங்குகளும் அந்த பெரிய ஆத்துக்கு தான் தினமும் தண்ணீர் குடிக்கிறதுக்காக வரும். அதே ஆத்துல ரொம்ப பயங்கரமான கெட்ட எண்ணம் கொண்ட முதலை ஒண்ணும் வாழ்ந்து வந்தது. அந்த முதலை ஆத்துக்கு தண்ணி குடிக்க வர்ற எந்த விலங்கையும் விட்டு வைக்கிறதே இல்ல. கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாம எல்லா விலங்குகளையும் பிடிச்சு சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. இது தொடர்ந்து நடந்துட்டே இருந்ததால காட்டோட ராஜா சிங்கம் எல்லா விலங்குகளையும் ஒன்னா சேர்த்து இப்படி சொன்னாரு.
இதோ பாருங்க நண்பர்களே, காட்டுக்கு நடுவுல இருக்கிற ஆத்துல ஒரு பயங்கரமான முதலை இருக்கு. யார் தண்ணீர் குடிக்க போனாலும் கொஞ்சம் கூட ஈவு இரக்கமே பார்க்காம எல்லா விலங்குகளையும் பிடிச்சு சாப்பிடுது. நானும் காட்டோட ராஜான்ற முறையில பல தடவை அந்த முதலைய எச்சரிக்கை பண்ணிட்டேன். ஆனா அது கேக்குற பாடு இல்ல. நம்ம நிம்மதியா தண்ணி குடிச்சு உயிர் வாழணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு. காட்டுல இருந்து நடந்து போனா கொஞ்ச தூரத்துல ஆறு ஒண்ணு இருக்கு. என்ன கொஞ்ச தூரம் நடந்து போய் தண்ணி குடிக்கணும், அவ்வளவுதான். நம்ம உயிரை காப்பாத்திக்கணும்னா வேற வழி இல்ல. நடந்து போய் அந்த ஆத்துல தண்ணி குடிச்சுக்க வேண்டியதுதான். உங்க நல்லதுக்காக தான் சொல்றேன். கேட்டீங்கன்னா உயிர் பிழைப்பீங்க. இதுக்கப்புறம் உங்க இஷ்டம்
அப்படின்னு சிங்கராஜா சொன்னாரு. அன்னையில இருந்து எந்த விலங்கும் அந்த ஆத்து பக்கம் தண்ணி குடிக்கவே போகல. இதனால முதலைக்கு ரொம்ப நாளா இரையும் கிடைக்கல. முதலை பசியால ரொம்ப வாடுச்சு. ஏதாவது ஒரு விலங்கு தண்ணி குடிக்க வராதா, நமக்கு இன்னைக்கு சாப்பாடு கிடைக்காதா அப்படின்னு முதலை தினம் தினம் காத்துட்டு இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாளு அந்த முதலை ஆத்துக்கு பக்கத்துல இருக்கிற மரத்துல ஒரு குரங்கு நின்னுட்டு இருந்தத பார்த்தது. உடனே முதலைக்கு ஒரு எண்ணம் வந்தது.
குரங்கோட ஈரல் ரொம்ப சுவையா இருக்கும்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோமே. ஏற்கனவே நமக்கு ரொம்ப நாளா சாப்பாடு கிடைக்கல. இந்த குரங்க எப்படியாவது ஏமாத்தி அதோட ஈரலை இன்னைக்கு ருசி பாத்துறணும்
அப்படின்ற எண்ணத்தோட அந்த முதலை குரங்கு கிட்ட பேச்சு கொடுத்தது.
குரங்கு நண்பா, நீ என்ன இந்த காட்டுக்கு புதுசா? உன்னை இதுக்கு முன்னாடி நான் இங்க பார்த்ததே இல்லையே.
ஆமா, நான் பக்கத்து காட்டுல இருந்து இந்த காட்டுக்கு இப்போதான் புதுசா வந்திருக்கிறேன்.
ஓஹோ, அப்படியா? உன்னை பார்த்தா ரொம்ப நாளா சரியா சாப்பிடாத மாதிரி தெரியுதே.
ஆமா, நான் சரியாவே சாப்பிடல. சாப்பிடுறதுக்கு ஏதாவது பழங்கள் கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆத்துக்கு அந்த பக்கம் ஒரு நாவல் மரம் இருக்கு. அதோட பழங்கள் ரொம்ப சுவையா இருக்கும்னு இந்த காட்டுல ஏற்கனவே இருந்த குரங்குகள் என்கிட்ட சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
என்னது, நாவல் பழமா? அந்த பழம் ரொம்ப சுவையா இருக்குமே. ஆனா நான் எப்படி ஆத்துக்கு அந்த பக்கம் போறது?
ஆஹா, குரங்கு தானா நம்மளோட வலையில வந்து விழுகுதே. நீ ஏன் நண்பா கவலைப்படுற? என்ன உன்னோட புது நண்பனா நினைச்சுக்கோ. என்னோட முதுகுல ஏறி உட்காரு. நான் உன்னை தண்ணியில விழாம ஆத்தோட அந்த பக்கத்துக்கு கொண்டு போய் விட்டுறேன்.
இந்த புது காட்டுல இப்படி ஒரு நல்ல நண்பன் எனக்கு கிடைப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல. இதோ வரேன். ஏன் நண்பா, ரொம்ப தூரமா போயிட்டு இருக்கிறமே, அந்த நாவல் பழ மரம் எங்க இருக்கு?
ஹஹா, நான் உன்னை நாவல் பழ மரத்துக்கிட்ட கூட்டிட்டு போறேன்னு இன்னுமா நம்பிட்டு இருக்கிற? குரங்குகளோட ஈரல் ரொம்ப ருசியா இருக்குமாமே, கேள்விப்பட்டிருக்கிறேன். உன்னோட ஈரலை சாப்பிடுறதுக்காக தான் உன்னை ஏமாத்தி கூட்டிட்டு வந்தேன்.
என்னது, என்னோட ஈரலை சாப்பிடுறதுக்காகவா? ஏன் நண்பா, இத நீ முதல்லயே சொல்லிருக்கலாம்ல. நான் ஒரு மரத்து மேல நின்னு உன்கிட்ட பேசிட்டு இருந்தனே, அந்த மரத்துலதான் என்னோட ஈரல் ரொம்ப கனமா இருக்குன்னு கழட்டி தொங்க விட்டுட்டு வந்திருந்தேன். நீ அங்கேயே வச்சு என்கிட்ட என்னோட ஈரல் தான் வேணும்னு கேட்டிருந்தா நான் அப்பவே எடுத்து உன்கிட்ட கொடுத்திருப்பேனே. இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்க தேவையில்லை இல்லையா?
என்னது, ஈரலை மரத்து மேல வச்சுட்டு வந்திருக்கிறியா?
ஆமா நண்பா, இப்ப கூட ஒண்ணும் பிரச்சனை இல்ல. என்ன கூட்டிட்டு வந்தியே, அந்த மரத்துக்கிட்டயே போய் இறக்கி விடு. நான் வேகமா மரத்து மேல ஏறி அந்த ஈரலை கொண்டு வந்து உன்கிட்ட கொடுத்துடுறேன். நீ சந்தோஷமா சாப்பிடு.
சரி, கொண்டு போய் விடுறேன். ஆனா நீ சீக்கிரமா எடுத்துட்டு வந்து கொடுக்கணும்.
கண்டிப்பா தரேன் நண்பா.
ஏ முட்டாள் முதலையே, உண்மையான நண்பன்னு உன்னை நம்பி வந்த என்னையே ஏமாத்த பார்த்தல்ல, அதனாலதான் என்னோட ஈரலை மரத்து மேல கழட்டி வச்சிருக்கிறேன்னு பொய் சொன்னேன். எந்த உயிரினமாவது ஈரலை தனியா கழட்டி வச்சுட்டு உயிர் வாழ முடியுமா? நான் தான் சொன்னேன்னா நீ கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா? என்ன ஏமாத்தி சாப்பிடணும்னு நினைச்சல்ல, இப்ப நீயே ஏமாந்துட்டியா? நல்லா வேணும். இனிமே உன் சகவாசமே எனக்கு வேண்டாம், நான் வர்றேன்
அப்படின்னு சொல்லிட்டு குரங்கு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடுச்சு. ஏமாத்த நினைச்ச முதலையோ ஏமாந்து போயிடுச்சு. சரி குட்டீஸ், இந்த கதையில இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? நம்ம மத்தவங்களுக்கு கெட்டது செஞ்சா நமக்கும் கெட்டதுதான் நடக்கும். இதுவே நாம மத்தவங்களுக்கு நல்லது செஞ்சா நமக்கும் நல்லதுதான் நடக்கும். ஒருத்தரை பொய் சொல்லி ஏமாத்தணும்னு நினைச்சா ஏமாத்தணும்னு நினைச்சவங்க தான் ஏமாந்து போவாங்க. இந்த கதையில முதல்ல குரங்கு கிட்ட ஏமாந்து போன மாதிரி. அதனால எல்லாருக்கும் நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, சந்தோஷமா இருங்க.
Thank you for watching.